வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. தமிழ் பள்ளியில் படித்து சாதனை படைத்த ஐம்பது மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். தமிழ் பள்ளிகளில் ஆரம்ப கல்வியை தொடங்கி இடைநிலை பள்ளிகளில் பல்வேறு துறைகளில் சிறந்த மாணவர்களாக திகழ்ந்து வரும் மாணவர்கள் பலர் சிறப்பிக்கப்பட்டனர். கல்வி, விளையாட்டுத்துறை, இணைப்பாட நடவடிக்கைகள் மற்றும் அனைத்துலக, தேசிய, மாநில, மாவட்ட ரீதியில் பள்ளியை பிரதிநிதித்த ஐம்பது மாணவர்களுக்கு சாதனை விருது வழங்கி சிறப்பித்ததாக பேரா மாநில அமால் மக்மூர் சமூக நல இயக்க செயலாளரும் ஏற்பாட்டு குழு தலைவருமான நாச்சிமுத்து கருப்பணன் கூறினார். இந்நிகழ்வில் பிருந்தா குமரன் மற்றும் அஸ்வின் அரவிந்த் ஆகிய இருவரும் மாணவர்களின் தங்கப்பதக்கம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். இந்த தங்கப்பதக்கத்தை ஸ்லீபின் சித்திஷா சென்டான் பர்ஹான் நிறுவனத்தின் உரிமையாளர் டத்தோ அன்வார் இப்ராஹிம் அன்பளிப்பு செய்ததாக அவர் தெரிவித்தார்.
இங்கே இரண்டு மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. பிரிந்தா குமரன், இவங்க சுங்காய் தமிழ் பள்ளியைச் சேர்ந்தவர்கள். அடுத்து அல்ஃபிரட் அரவிந்த் ராஸ் அரவிந்த் வாஸ் வா அரவிந்த் வரசு அகஸ்தீன், இவங்க வந்து துன் சம்பந்தன் பிதோர் இரண்டு பள்ளியை சேர்ந்தவர்கள். இவர்கள் வந்து அதிகமான எண் புள்ளிகளை பெற்று இந்த ஐம்பது மா மாணவர்களிடையே அதிகமான புள்ளியை பெற்று புள்ளிகள் பெற்றவர்கள். ஆகையால் அவர்களுக்கு இன்றைக்கு நம்மளுடைய தேர்வு குழு வந்து தங்கப்பதக்கம் வழங்க வேண்டும் சிபாரிசு செய்ய சிபாரிசு செய்யப்பட்டது. இந்த தங்கப்பதக்கம் வந்து ஈப்போவை சேர்ந்த சித்தி ஆஷா தங்க நிறுவனம் வந்து இந்த தங்கப்பதக்கம் வழங்கினார்கள். அதே நேரத்தில் இந்த சிறப்பான கோடையத்தை வந்து வழங்கியவர்கள் மறைந்த டத்தோஸ்ரீ என் எஸ் செல்லுமணி அவர்களின் குடும்பத்தின் சார்பாக அந்த கேடயம் வழங்கப்பட்டது. அவர்களுக்கும் வேலையிலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அது மட்டுமின்றி மறைந்த தோக்கோ குரு டத்தோஸ்ரீ என் எஸ் செல்வமணியை நினைவு கூறும் வகையில் மாணவர்களுக்கு நினைவு சின்னங்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வின் முத்தாய்ப்பு அங்கமாக பணி ஓய்வு பெற்ற தைப்பிங் டாருல் ரிஸ்வான் இடைநிலைப் பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் ரவீந்திரனுக்கு தக்கா சிறப்பு வழங்கப்பட்டது. தமிழ் பள்ளியில் படித்து மலாயா பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர். பின் முதுகலை கல்வியை பினாங்கு அறிவியல் பல்கலைக்கழகத்தில் பெற்றவர். இவரது மூன்று பிள்ளைகள் தமிழ் பள்ளிகளில் படித்து பட்டம் பெற்றவர்கள் என்று அவர் எடுத்துரைத்தார். இந்நிகழ்வின் சிறப்பு பிரமுகர்களான டாக்டர் சிவனேசன், மாநில சுகாதார இலாக்கா எம் அர்ஜுனன், பேரா மாநில கல்வி இலாக்கா முனைவர் Dato doctor S Chellaiah, squash பல்கலைக்கழகம் நாட்டின் தலை சிறந்த கால்பந்து சாதனையாளர் டத்து எம் கருத்து, பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்ற தலைவர் பழனி சுப்பையா, டாக்டர் பிலிப் ராஜன், ஏப்போ பெரிய மருத்துவமனை Dato doctor Aiswinder Singh K P, Ipoh SOCSO இயக்குநர் மோகன்தாஸ், முனைவர் சுப்பையா உப்சி, டத்து அன்வார் இப்ராஹிம் மற்றும் குமரன் திணைக்கள துணை இயக்குநர் ஆகியோர் மாணவர்களுக்கு பரிசுகள் எடுத்து வழங்கினர். இந்நிகழ்வின் தொடக்க மற்றும் நிறைவு விழாவில் முனைவர் சேகர் நாராயணன் மற்றும் துணைத் தலைமை ஆசிரியர் ரவீந்திரன் ஆகியோரின் தன்முனைப்பு உரை வருகையாளர்களை பெரிதும் கவர்ந்தது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.